வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Jayaseelan. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஐம்பது சென்ட்டுங்க. ஐம்பது சென்ட்டு நஞ்சை நிலம் குறைஞ்ச விலையில் விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூருங்க. உத்திரமேருக்கு பக்கத்தில் எல் எண்டத்தூர் அப்படின்ற இடத்துல தான் இந்த ஐம்பது சென்ட்டு குறைஞ்ச விலையில் விற்பனைக்கு வந்துருக்குது. இந்த இடம் பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து நஞ்சை இடங்க. முழுக்க முழுக்க விவசாயம் சார்ந்த இடம். எதனா வந்து சின்னதாக ஃபார்ம் லேண்டு பண்ணணும், மாட்டு பண்ணை, ஆட்டு பண்ணை, அது மாதிரி பண்ணை பண்ணுறதுக்கு இந்த இடம் சூப்பரான இடங்க. இந்த இடம் விவசாய பகுதின்றதுனால விவசாயம் பண்ணத்துக்கு சூப்பராக இருக்கும். நல்ல நீர் வளமான இடம். இந்த பகுதி முழுக்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா தண்ணி வளம் அதிகமாக இருக்குது பாருங்கள். எல்லாம் விவசாய பகுதினா தண்ணி வளம் அதிகமாக இருக்கும். பின்னாடி கூட வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வச்சுருப்பாங்க, வீடு இருக்கும். அப்படியே ஆப்போசிட்லேயும் பாருங்கள் சின்னதாக ஃபார்ம் ஹவுஸு வீடு இருக்குது. அதனால் இருபத்தஞ்சி சென்ட்டு ஐம்பது சென்ட்டுலாம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இது வந்து ஐம்பது சென்ட்டுங்க நஞ்சை நிலம். இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உத்திரமேர்லேருந்து பத்தாவது கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குது. மேல்மருவத்தூர்லேருந்து எட்டாவது கிலோமீட்டரும், மதுராந்தகத்துலேருந்து பத்தாவது கிலோமீட்டர்லேயும் நம்ம சைட் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த இடம் ஒரு சென்ட்டு நாற்பதனாயிரரூபா சொல்கிறாங்க. ஒரு சென்ட்டு நாற்பதனாயிரரூபா சொல்கிறாங்க. இந்த இடம் தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற எங்கள் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு வாங்க. இடத்த காட்டுறோம் பாருங்கள். பிடிச்சிருந்தா நேரடியாக ஓனர்கிட்டே உக்காந்து விலையை வந்து கம்மி பண்ணி வாங்கலாம். கண்டிப்பாக விலையை வந்து கம்மி பண்ணி வாங்கிறதுக்கு நூறு சதவீதம் வாய்ப்பு இருக்குது. நாற்பதனாயிரரூபான்றது வந்து இறுதியான விலை கிடையாது. கண்டிப்பாக குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த இடம் தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் எங்கள் நம்பர் போடுறேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் நண்பர்களே. நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நன்றி, வணக்கம், thank you.